ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய லட்சியங்கள், உங்களுடைய குறிக்கோள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நபி மூசாவுடைய காலத்திலே வாழ்ந்த ஒரு கிழவி, அந்த கிழவியின் லட்சியத்தை போல உங்களது லட்சியம் இருக்க வேண்டும் என்று சொன்னாங்க தன்னுடைய தோழர்களிடத்திலே. இப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அந்த கிழவியினுடைய லட்சியம் என்னவாக இருந்தது என்று கேட்டபோது பெருமானார் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்திலிருந்து அவர்கள் ஜெருசலம் நோக்கி செல்கிற போது, பைத்துல் மக்திஸ் நோக்கி செல்கிற போது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வசியத்து நினைவுக்கு வந்தது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இறக்கிற போது அவர்கள் எகிப்திலே அடக்கம் செய்யப்பட்டார்கள். ஒரு வசியத்து செய்துவிட்டு தான் இறந்தார்கள். இந்த எகிப்து நகரத்திலிருந்து பனு இஸ்ராயல்கள் எப்போது ஜெருசலம் செல்வார்களோ என்னுடைய கபரை தோண்டி என்னுடைய ஜனாசாவை எடுத்து அங்கே சென்று அடக்க வேண்டும். ஏன்னா நபிமார்களுடைய உடல்கள் அழிவது கிடையாது, எப்போதுமே அழிவதில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்திலிருந்து செல்கிற போது இந்த வசியத்து ஞாபகம் வருகிறது, யூசுப் அலைஹிஸ்ஸலாமை எடுத்து செல்ல வேண்டும். அப்படியானால் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கபர் எங்கே இருக்கிறது? அது ஒரு கிழவிக்கு தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது அவங்களுடைய கபர் எங்கே இருக்கிறது என்று. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கிழவியிடம் சென்று கேட்கிறார்கள், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கபர் எங்கே இருக்கிறது, அதை எங்களுக்கு காண்பீங்கள். அந்த பெண்மணி சொன்னார்கள், அந்த கபரை நான் காட்ட வேண்டுமானால் எனக்கு ஒரு லட்சியம் இருக்கிறது, அந்த லட்சியத்தை நிறைவேற்றி நான் காட்டித் தருகிறேன். என்ன லட்சியம் அது? நான் அல்லாஹ்விடத்திலே இது நாள் வரை துஆ செய்து கொண்டிருக்கிறேன், நாளை சுவனத்திலே உன்னுடைய நபியாகிய மூசாவோடு நான் இருக்க வேண்டும், நபி மூசாவோடு சொர்க்கத்திலே நான் இருக்க வேண்டும், இது என்னுடைய லட்சியம், உங்களோட நான் இருக்கணும், இந்த கோரிக்கை ஏற்ற அந்த கபரை நான் காட்டுறேன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கோரிக்கையை ஏற்க தயங்குறாங்க. ஒரு கிழவிக்கு எவ்வளவு பெரிய வைராக்கியமானு சொல்லி அந்தம்மா சொல்லிட்டாங்க, என்னுடைய இந்த கோரிக்கை ஏற்றாலே தவிர நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய கபரை காட்டி தர முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட முறையிட்டாங்க. அல்லாஹ் சொன்னான், நீ எவ்வளவுதான் தலைகீழா நின்னாலும் அந்த பெண்ணுடைய உறுதியை அசைக்க முடியாது, அந்த பெண்ணுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள், அந்த பெண் கபரை காட்டுவாங்கன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு அந்த பெண்மணி கபரை காட்டி கொடுத்தார்கள். நபிகளார் சொன்னார்கள், உங்களது லட்சியமும் இந்த பெண்ணுடைய லட்சியத்தை போன்று இருக்க வேண்டும். இதைத்தான் ஒரு சஹாபியும் நிரூபித்தாங்க. ஒரு 13 வயது சஹாபி ரபியா இப்னு கஅப், ரபியா என்கிற ஒரு 13 வயது சஹாபி, அவர் ஒரு 15 வயசு கூட அடையல. மார்க்கத்துல வயது படி பார்த்தா 15 வயசுலதான் ஒரு பருவம் அடைகிறார். அதற்கு ரபியா அவர்கள் ஒரு சிறந்த சஹாபி, 13 வயது தான் அவங்களுக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்வாங்க.
ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரபியா அவர்கள் பெருமானாருக்கு ஒது செய்வதற்காக தண்ணீர் ஊற்றுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷத்துல மிகுந்த ஆனந்தத்துல ரபியாட்ட கேட்கிறாங்க, சல்லியா ரபியான்னு கேட்கிறாங்க. ரபியாவே, உனக்கு என்ன வேண்டும் கேளுங்க, உமக்கு என்ன தேவை கேளுங்க, நான் உங்களுக்காக அல்லாஹ்ட்ட துஆ செய்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, உமக்கு என்ன வேண்டும் என்று. நாம ஹதரத்மார்களை பயன்படுத்துறதெல்லாம் நம்ம கடை சிறப்பா இருக்கணும், நம்முடைய பரக்கத்து எல்லாம் சிறப்பு, இதுதான் நம்ம ஹதரத்மார்களை பயன்படுத்துறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்துல நீங்கள் என்னிடம் கேளுங்கள் என்று சொன்ன போது அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு அவகாசம் கொடுங்கள், நான் யோசிக்கிறேன், யோசித்து சொல்கிறேன், எனக்கு ஒரு சின்ன அவகாசம் கொடுங்கன்னு சொன்னாங்க. பெருமானாரும் அவகாசம் கொடுத்தாங்க. நல்லா யோசிங்க, நான் உங்களுக்கு அல்லாட்ட கேட்கிறேன்னு சொல்லி. அந்த சஹாபி யோசித்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னah, நான் சொர்க்கத்திலே உங்களுடைய தோழமையில் நட்பில் இருக்க வேண்டும், அதுதான் என்னுடைய கோரிக்கை. நான் சுவனத்திலே உங்களோடு இருக்க வேண்டும், இதுதான் என்னுடைய ஆசை என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள், வியப்படைந்து போனார்கள். கொஞ்ச நேரம் அந்த சஹாபிட்ட கேட்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ கைரதா, நீங்க என்னுடைய அருமை தோழர் அவர்களே, உங்களுக்கு வேறு ஏதாவது தேவை இருக்குதான்னு கேட்கிறாங்க. சொர்க்கத்துல என்னோடு இருக்கிற இந்த தேவை அல்லாமல் உமக்கு வேறு ஏதாவது தேவை இருக்குதான்னு கேட்கிறாங்க. அந்த சஹாபி சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஹுவதாக்க, இந்த ஒரே ஒரு தேவைதான், எனக்கு சொர்க்கத்துல உங்களோடு இருக்கணும், இந்த ஒரு தேவை மாத்திரம் எனக்கு போதும்னு சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்துல மீண்டும் கேட்கிறாங்க, இந்த மாதிரி என்னிடத்துல கேட்க சொல்லி உனக்கு யாராவது சொல்லி தந்தாங்களான்னு கேட்கிறாங்க. நபி இடத்துல நீ மறுமையில சொர்க்கத்துல உங்களோட இருக்கணும், இப்படி யாராவது உங்களுக்கு கற்று தந்தாங்களான்னு கேட்கிறாங்க. இந்த சஹாபி சொல்றாங்க, யாரும் எனக்கு அப்படி சொல்லி தரல, நானாக தான் கேட்கிறேன், நான் சொர்க்கத்துல உங்களோடு இருக்க வேண்டும். ஒரு 13 வயது வாலிபருடைய லட்சியம் இது, சொர்க்கத்தில் நபிகளாரோடு இருக்க வேண்டும். இன்றைய வாலிப சமுதாயத்தினுடைய லட்சியமும் இதுவாகத்தான் இருக்க வேண்டும், நாளை நபிகளாரோடு இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், ஃபஅஇன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூத். எனவே அருமையான தோழர்களே, வாலிபர்களுக்காக கூட்டப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி உண்மையிலுமே வரவேற்கத்தக்கது. வாலிப சமுதாயத்திற்கு முன்னால் இன்றைக்கு